சொல்லு.
Good morning, Mommy. Good morning. I am a I want coffee. Thank you, Mommy. Thank you.
நேரா நில்லு, சவுண்டா சொல்லு. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி. அம்மா வந்து சரி, நேரா நில்லு. சவுண்டா ஏபிசி டைம்ஸு சவுண்டா.
W R U W S Y K.
Butterfly butterfly rhymes தெரியுமா?
Butterfly, butterfly, butterfly,
Out in a garden, dancing dancing,
dance,
pretty pretty butterfly,
Betty, Betty, butterfly,
lovely lovely butterfly.
Noni, noni, butterfly.
One two three சொல்லு டக்குனு. One.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
ம் போதும் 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 போதும், ஆரம்பிக்காத. இனிமேல் அழுவியா ஸ்கூலுக்கு வர்றதுக்கே?
அழுவ மாட்டேன்,
நில்லு நில்லு, நான் அப்புறம் தூக்குறேன், உன்னை தூக்குறேன். அழுவியா அழவ மாட்டியா?
அழுவ மாட்டேன்.
ஜாலியா இருக்கா ஸ்கூலு?
ம். ஸ்கூலுக்கு அப்புறமான
டேய் ஜா ஆ ஸ்கூலுக்கு அப்புறம் இப்போ ஜாலியாக தானே இருந்த, அப்புறம் என்ன ஸ்கூலுக்கு அப்புறமே வேற?
ஸ்கூலுக்கு அப்புறமான
உனக்கு ஜூ ஸ்கூல் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பிடிச்சிருக்க
பிடிச்சிருக்கா? மிஸ்ஸை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு. மித்த பிடிக்கும், அம்மா பிடிக்கும், மித்த பிடிக்கும், பாட்டியா பிடிக்கும்,
பாட்டியா? Very good, super. என்ன சாப்பிட்ட கால்?
அப்பா
அப்பாவை பிடிக்குமா? அப்பா பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும், அப்பா பிடிக்கும், பாட்டியா பிடிக்கும், மித்தா பிடிக்கும், அம்மா பிடிக்கும்.
Okay super. தாங்க அதை கொடுங்களேன். என்ன சாப்பிட்ட காலைல மோகிதா?
சாப்பிடல,
சாப்பிடல. பொய் தானே, நல்லா அப்படியே விட்ட ரீல் விடக்கூடாது. உண்மையே சொல்லு, என்ன சாப்பிட்ட? அம்மா உனக்கு ஊட்டி விட்டுருப்பாங்க. என்ன சாப்பிட்ட?
நான் ஒன்றும் சாப்பிடல.
பொய் பேசக்கூடாது. Don't say lie, பொய் சொல்லாதே.
எனக்கு சாப்பாடு வேணாம்.
சாப்பாடு வேணாமா? சாப்பாடு வேணாமா? அப்பனா முட்டை கொடுக்காதீங்க பாப்பாவுக்கு.
முட்டை வேணுமா வேணாமா? முட்டை வேணுமா வேணாமா? முட்டை வேணுமா வேணாமா?
முட்டை வேணும், சாப்பாடு வேணாம்.
முட்டை வேணும், சாப்பிட. எத்தனை முட்டை வேணும்?
அஞ்சு முட்டை.
அஞ்சு முட்டையா? நாளைக்கு வரும்போது அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு வா, நாலு முட்டைக்கு மட்டும். ஓகே பாய். என்ன துர்க்கா வேணும்?
அம்மா கிட்ட போறேன்.
ஏன் தங்கம்?
எனக்கு காய்ச்சல் இல்லை.
காய்ச்சல் இல்லையா இருக்கா?
இல்லை.
அப்புறம் எதுக்கு அம்மா கிட்ட போனோம்?
எங்க அம்மா
சவுண்டா பேசுங்க. காலைல சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
வெள்ளை சோறு, கறி குழம்பு,
ஆ சவுண்டா. வெள்ளை சோறு தயிர் குழம்பா? அப்புறம்
அப்புறம் குடல்,
குடலா? அப்புறம்
அப்புறம் கறி குழம்பு.
கறி குழம்பு அம்மா வச்சுட்டாங்க. சாப்பிட்டியா? அப்புறம் ஏன் அம்மா கிட்ட போகணும்னு சொல்ற?
ஆண்டியாத்துல இருக்குது அம்மா.
ஆ
ஆண்டியாத்துல இருக்குது அம்மா.
ஆண்டி பழத்துல இருக்காங்களா? அம்மா ஆண்டி பழத்துல இருக்கட்டும், வந்துருவாங்க.
ம்.
இப்ப நீ ஏன் அழுகுற?
போற போற அம்மா கிட்ட.
ஆ இவ்வளவு நேரம் அழுகாம தானே வந்த?
அந்த பாப்பா அம்மா வருவாங்களா?
வரமாட்டாங்களா? நீ கூட்டு போறியா உங்க வீட்டுக்கு?
அவனை கூத்து போயிடுமாம்மா.
ஆ
அவனை கூத்து போயிடுமாம்மா.
அவங்கள
அவளை கூத்து போயிடுமாம்மா.
நான் கூட்டு போக மாட்டேன், நீ கூட்டு போறியா?
ஆ,
உங்க வீட்டுக்கு கூட்டு போறியா?
அவங்க அம்மா வீட்டுக்கு.
அவங்க அம்மா நீ கூட்டு போய் விடுறியா?
எங்க வீட்டுக்கு விடணும்.
உங்க வீட்டுக்கு கூட்டு போறியா?
ம்.
உங்க அம்மா சும்மா இருப்பாங்களா? எதுக்கு இல்லை கூட்டு வந்தான்னு கேட்க மாட்டாங்க?
யாரம்மா?
உங்க அம்மா திட்ட மாட்டாங்க? மோனிசாம்மா ஏன் இந்த பாப்பாவெல்லாம் கூட்டு வந்த அப்படின்னு மோனிசாம்மா கேட்க மாட்டாங்க?
இந்த பாப்பாலாம் எங்க வீட்டு சாப்பாடா சாப்பிடுவா.
இந்த பாப்பா உங்க வீட்டு சாப்பாடுலாம் சாப்பிடுவாங்க, அவங்க வீட்டுக்கு போறியா? அந்த பாப்பா வரலையாமே மோகிதா உங்க வீட்டுக்கு.
யார் வீட்டுக்கு போவா?
அப்புறம் யார் வீட்டுக்கு போவ?
எங்க வீட்டுக்கு.
அவங்க வீட்டுக்கு தான் போகுமா? உனக்கு தெரியுமா உங்க வீடு தெரியுமா தெரியாதா?
தெரியும் அவங்க வீட்டு.
ஆ
மீ இங்க பாருங்க கறி.
ஐயோ என்ன பண்ற சத்துமா வச்சுக்கிட்டே? கீழே விழுந்து எடுத்து சாப்பிடலாமா?
ம்.
கீழே போட்டு போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவியா?
படிக்கான
சரி, இப்போ எங்க வீட்டுக்கு கூட்டு போறியா கூட்டு போகலையா?
கூட்டிட்டு
ஆ நீ போறியா போகலையா?
உங்க போல.
ஏன் சவுண்டா பேச.
எங்க வீட்டுக்கு தான்.
அவங்க எப்படி பேசுது?
எங்க வீட்டுக்கு தான் போவேன் நான்.
அப்ப நானே உங்க வீட்டுக்கு அனுப்ப முடியாது. நீ எங்க வீட்டுக்கு வரியா? எங்க வீட்டுக்கு வரியா? மோகிதா வீட்டுக்கு போறியா எங்க வீட்டுக்கு போறியா?
ஆ, எங்கள் வீட்டுக்கு வரியா? சரி, நான் கூப்பிட்டு போகிறேன். மதியம் போகும்போது சாப்பிட்டு முடிச்சு ரெடியாக உட்காரு. நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடலாம். மோகிதாவில் நான் கூப்பிட்டு போக மாட்டேன். மோகிதா, நீ எங்கள் வீட்டுக்கு வரியா? மோகிதா,
நாங்கள் வீட்டுக்கு போகணும்.
ஆ,
நாங்கள் வீட்டுக்கு
நீ உங்க வீட்டுக்கு போறியா? மிஸ்ஸோட வீட்டுக்கு வரியா வரலையா? வருவியா வரலையா? வாயை திறந்து சொல்லு.
வருவேன்.
வரலையா? சரி, நான் கோயிலுக்கு போகலான்னு பார்த்தேன். மோகிதா குட்டியை கூப்பிட்டு போகலான்னு பார்த்தேன்.
போய் வெட்டு வீட்டுக்கு வந்தான்.
ஆ, நீ வரலன்ட்டல. நான் கௌரி துர்கா மட்டும் நான் கூப்பிட்டு போகிறேன். நீ வரியா வரலையா?
வருவேன்.
கோயிலுக்கு வரியா? சரி.
நான் ஓம் சக்தி கோயிலுக்கு வரேன்.
ஓம் சக்தி கோயிலுக்கு போறியா?
ஆமா.
சரி, அப்போ நான் உன்னை கூப்பிட்டு போட்டுமா? சரி, அப்போ நீ வரியா எங்கள் வீட்டுக்கு?
ம்.
சரி, சாப்பிடு. கீழே போடாமல் எடுத்து சாப்பிடு, சரியா?